மூக்குத்தி பூ திரைப்படத்துடைய ப்ரீவியஸ் ஷோவை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த ப்ரீவியஸ் ஷோவில் இருக்கக்கூடிய தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையிலே உண்மையிலேயே தியேட்டர் முழுமையாக இன்று ஒரு படம், அதுவும் ஈழத்து படம் ஒன்று வருகின்ற சொன்னால் தியேட்டர்கள் நிரம்புவதுன்றது கடினமாக இருக்கும். ஆனால் ஒரு முழுமையான மக்களை, அதாவது ஆடியன்ஸை கொண்டிருக்கக்கூடிய அந்த முதல் நாள் ஷோவாக அது காணப்பட்டது. அந்த ஷோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு கேரக்டரையும் அந்த மக்கள் என்ஜாய்க்கின்றார்கள். அதாவது அவர்கள் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்கின்றார்கள் என்றால் அந்த கேரக்டர் வந்து ஒரு இடத்துல இங்கே கொண்டு வந்து ஏதோ ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்ல முடியும். ஆகவே அந்த ஒரு கட்டத்துக்கு பிறகு அதில் வந்து நான் நினைக்கிறேன் ஈழவாணி வென்றிருக்கின்றார். ஏனென்றால் அந்த கேரக்டர்ஸ் ஒன்றையும் எல்லாரும் போய் புதுமுகமான நடிகர்களாக இருப்பார்னு நினைக்கின்றேன். அவர்கள் எல்லோரும் அந்த முதல்ல வரும் பொழுது மக்கள் அவர்களை ஏதோ ஒரு கலைஞர்கள் நடிக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். கொஞ்சத்துக்கு பிறகு அந்த கேரக்டரோட ஒன்றிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ ஒன்றிக்க ஆரம்பிக்கிறதுக்கான திறமை அந்த டைரக்டர் வந்து சரியான முறையில் அந்த கேரக்டரை வந்து வடிவமைக்க வேண்டும். ஆகவே இந்த கேரக்டர்ஸை வந்து சரியான முறையில் வடிவமைத்திருக்கின்றார். ஆகவே அது அந்த தியேட்டரில் வரக்கூடியவர்களை அது ஒரு கட்டத்துக்கு பிறகு அவர்கள் அந்த கேரக்டர் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்குகின்றது. ஆகவே இது ஒரு கலைஞர்களுடைய மிக முக்கியமான தேவை. தங்களை பார்க்க வருகின்ற அந்த ஆடியன்ஸை தங்கள் பக்கம் வசப்படுத்த வேண்டும். அது சிறப்பாக செய்திருக்குது. இறுதி வரையும் யாருமே எழுந்து செல்லாமல் அந்த படத்தை பார்த்து இறுதியிலே அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நான் பார்க்கக்கூடியதாக டைரக்ஷனாக இருக்கலாம், ஸ்க்ரீன் பிளே, அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கலாம். அது எந்த விதமான தொய்வுகளும் இல்லாமல் சிறப்பாக இந்த படம் அமைந்திருக்கின்றது. இந்த படத்தை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அல்லது வடபிரதேசத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பில் இந்த படம் அமைந்திருக்கின்றது. ஆகவே ஒரு ஈழத்து கலைஞர்கள் உருவாக்கிய படம் என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பான படமாக தான் நான் இதை பார்க்கின்றேன். இந்த படத்தில் இருக்கக்கூடிய நிரம்ப ப்ளஸ் பாயிண்ட்களை பார்த்தோம்னு சொன்னால், இதனுடைய படம் உருவாக்கப்பட்டது பண்றிருக்க விடயம் ஒரு முக்கியமான பிரச்சனையை, இல்லை வடபிரதேசத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை எடுத்துக்காட்டுகின்ற படமாக இருக்கிறது. முழுமையாக ஈழத்து கலைஞர்கள் தங்களுடைய தொழில்நுட்பத்துறையாக இருக்கலாம், நடிப்புத்துறையிலே அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். ஈழத்தை சேர்ந்தவர்களே அதனை, ஈழவாணி அவர்களே அதனை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கின்றார். அவருடைய முழுமையான பங்களிப்பு, அவருடைய படம் என்ற அந்த பங்களிப்பு அங்கு காணப்படுகிறது. ஆனால் இந்த படங்களில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல விடயங்களையும் நாங்கள் பார்க்கும் சொன்னால், முக்கியமாக பேக்ரவுண்ட் ஸ்கோரை நாங்கள் சொல்லலாம். ஒரு சிறப்பான பேக்ரவுண்ட் ஸ்கோரையும் எடிட்டிங்கையும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். படத்தில் எந்த விதமான தொய்வுகளோ, அதாவது இன்டர்வல் பிளாக் கூட சிறப்பாக நிறுத்தப்பட்டு அது அந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றது. ஆகவே அதில் கூட ஒரு மாற்றத்தை நான் பார்க்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய நடித்திருக்கிற நடிகர்கள் கூட தங்களால் முடிந்த அளவு பங்களிப்பினை முழுமையாக கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்கின்றேன். இந்த படத்தினை உடைய நெகட்டிவ்ஸ், அதாவது குறைகள் என்று சொல்லி பார்ப்போம் என்று சொன்னால், முதல்ல இந்த படத்தினுடைய என்னுடைய பார்வையில் படம் ஒரு ஆழமான கதைக்கருவை கொண்டிருக்கவில்லை என்றுதான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு இந்த நாட்டில், அதாவது இந்த வடபிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்துக்காட்டுகின்ற ஒரு படமாக இருக்கின்றது. ஆகவே அதனை சுற்றி ஒரு ஆழமான கதை ஒன்று இல்லை என்று எனக்கு தோன்றுகின்றது. அதனூடாக அதனை பார்க்கும் பொழுது இருந்த பிரமை அல்லது பார்க்கும் பொழுது நாங்கள் இருந்த சுவாரஸ்யமானது அதனை பார்த்து முடிந்த பிறகு அந்த இம்பேக்ட் எங்களுக்கு தெரியலை என்றது எனக்கு அதில் குறைவாக இருக்கின்றது. அதை விட மிக முக்கியமான ஒரு இடத்தை கவனித்துக்க சொல்ல முடியும் சொன்னால், அந்த ஒரு கேரக்டர் உருவாக்கியிருந்தார்கள். அது அந்த கேரக்டரானது வந்து இங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை இங்கே அவர்கள் ஆணினை ஏமாற்றக்கூடிய பெண்ணாக நடித்து, தனது இந்த ஈழத்து பெண்ணாக அது பாதிக்கப்பட்ட பெண்ணாக நடித்து ஏமாற்றுகின்ற கேரக்டராக இருந்தது. ஆனால் அந்த கேரக்டரை மிக அழகாக செப்பனிடப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலே அந்த கேரக்டருடைய வாய்ஸ் லாங்குவேஜ், அதாவது பாடி லாங்குவேஜ், அந்த வாய்ஸ் மாடுலேஷன் வந்து சிறப்பாக இருந்தது. ஏனென்றால் அது ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இருந்தாலும் அது ஒரு கட்டத்தில் அது ரொம்ப ஒரு சிறப்பான பாடி லாங்குவேஜாகவும் அதனுடைய அந்த வாய்ஸ் மாடுலேஷனும் இருந்துச்சு. ஆனால் அது இன்டர்வல் பிளாக்குக்கு பிறகு அந்த பாடி லாங்குவேஜும் அந்த வாய்ஸ் மாடுலேஷனும் வந்து கொஞ்சம் மாறிட்டுது. ஆகவே அதை சஸ்டெயின் பண்ணாமல் விட்டபடியே அந்த கேரக்டர் வந்து சரியான முறையில் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படையில என்ற ஒரு விடயம் அங்கே இருக்குது. ஆனால் அது ஒரு நல்ல முயற்சி. அது என்னென்றால் ஒரு கேரக்டரை உருவாக்குறதுல மட்டும் முக்கியம் இல்லை, அதனுடைய வாய்ஸ் மாடுலேஷன்ஸ், அதனுடைய பாடி லாங்குவேஜை வந்து டைரக்டர் சொல்லி கொடுக்கறதுல ரொம்ப முக்கியம் இருக்குது. ஆகவே அப்படி ஒரு விஷயத்தை அதுக்குள்ள கொண்டு வந்தது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக தான் நான் பார்க்கின்றேன். அது போக இந்த அந்த இறுதியாக அதனை மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது, முடிவு வரும் பொழுது கூட அது வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லியே முடிக்கப்பட்டு விட்டதை ஒழிய இது ஒரு முழுமையான கதை வடிவம் இல்லாத காரணத்தினால் அதுக்கான இறுதி கிளைமேக்ஸ் வந்து எவ்வளவுக்கு கை கொடுத்திருக்கும்னு தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனையை சொல்லக்கூடிய ஒரு படமாக நான் இதை முழுமையாக பார்க்கின்றேன். ஆகவே ஒரு சிறப்பான படம். இதனை ஒரு குடும்ப அடிப்படையில் போய் பார்க்கலாம். எந்த வித வல்கரோ, எந்த விதமான இப்போ இருக்கக்கூடிய சில படங்களை பார்த்தோம்னால் நிரம்ப வல்கராக இருக்கும், நிரம்ப 18 சப்ஜெக்ட் 18+ சப்ஜெக்ட்ஸாக இருக்கும். அவற்றை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல படமாக எல்லோரும் குடும்பமாக சென்று பார்க்கக்கூடிய ஈழத்து கலைஞர்களாக உருவாக்கப்படிய நல்ல படமாக இதை பார்க்கின்றேன். ஆகவே குறைகள் இருந்தாலும் படங்கள் இருக்கும் பொழுது குறைகள் இருக்கலாம், அதை தாண்டிய நல்ல விடயங்கள் இருக்கக்கூடிய படமாக நான் இதை கவனிக்கின்றேன். ஆகவே இவற்றுக்கு ஆதரவு கொடுக்கணும் என்றும் சொல்லி முடிக்கின்றேன்.
உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதன்றது எல்லாத்தையும் தாண்டி நேஷனலா செலிப்ரேட் பண்றதுக்காண்டி தான் நாங்க இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த படத்துக்கு முன்னாடி.
எப்படி இருந்துச்சு உங்களோட
நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. டைரக்ஷன் நல்லா இருந்தது. இளவாணியின் நல்ல முயற்சி. சமூகத்தில் இருக்கிற சில விடயங்களை எடுத்து காட்டியிருக்கின்றா. அதை விட மிக முக்கியமாக நடித்த எல்லாருமே திறம்பட நடிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே இப்படியான படங்கள் இலங்கையில் தமிழ் பிரதேசங்களில் வடகிழக்கு பிரதேசத்தில் வர்றது வரவேற்கக்கூடியது. இதில் ஈடுபட்ட அத்தனை கலைஞர்களும் நான் நினைக்கிறேன் இப்போ இது ஏற்கனவே ரெண்டு வருடத்துக்கு முன்னால் ஷூட் பண்ணிருக்கபடியாலும் இப்போ பல்வேறு படங்களில் நடிச்சு கொண்டிருக்க நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த முயற்சியை நான் பாராட்டணும். இது முக்கியமாக எடிட்டிங் நல்லா இருந்துச்சு. ரொம்ப எடிட்டிங் நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அதை விட முக்கியமாக சொல்ல வேணும்னு சொன்னால் ஈழவாணின்ற இந்த முயற்சியினால் நிரம்ப புது கலைஞர்களை உள்வாங்கியிருக்கிறாங்க. நிரம்ப புது கலைஞர்களை உள்வாங்கியிருக்கிறாங்க. அது ஒரு வரவேற்கக்கூடிய விடயம். ஆகவே எல்லாருக்கும் நான் வாழ்த்துறேன். தொடர்ச்சியாக இந்த மாதிரி படங்கள் வரணும் என்று விரும்புகிறேன்.
Thank you.